அவ்வளவு ஏமாற்று, அவ்வளவு பசப்பு, இனிப்பு வார்த்தைகள் வந்தார் என்றாங்க. அதை நான் சொல்லலாம், நான் வரல, நாங்க வரல, நாங்கள் வந்தால் தரமான கல்வி, சமமான கல்வி அனைவருக்கும் இலவசம். நாங்க சொல்றோம், தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம். ஏன்? ஒரு தேசத்தின் எதிர்காலம் அந்த நாட்டின் கல்வி பள்ளி அறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறான். ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறான். என் தேசத்தின் அது எதிர்காலம் என் நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று நாங்க நினைக்கிறோம். அதனால தரமான, சமமான, சரியான கல்வி அனைவருக்கும் இலவசம். தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை உலக தரத்திற்கு. இந்த கல்வியில் முதன்மையாக இருக்கிற 5 நாடுகளை விட மிக தரமான கல்வியை என் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறோம். நான் சொல்றேன், வரல வந்தா செய்வேங்கிறேன். சரியான சாலை வசதி, தடையற்ற மின்சாரம், ஒரு யூனிட் மின்சாரம் 25 காசுக்கு நான் தர்றேன் என்று சொல்றேன். மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு இலவசம் என்று நான் சொல்றேன். நான் வரல சொல்றேன். உயிர் காக்கும் மருத்துவம், மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. எங்கள் கல்வி எங்கள் மக்களுக்கானது, அது வியாபாரம் அல்ல. எங்கள் உயிர் சந்தை பொருள் அல்ல, விற்க விற்பனைக்கு அல்ல. உயிர் காக்கும் மருத்துவம் என் தேசத்தின் மக்களுக்கு இலவசம். தொடக்க சுகாதாரம் முதல் எவ்வளவு உயர்ந்த மருத்துவமானாலும் இலவசம். அதை போல உயிர் ஆதாரமாக இருக்கிற தூய குடிநீர் வியாபார பொருள் அல்ல, அது இலவசம். தண்ணீரின் தேவை மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான தேவையாக இருக்கிறது. எல்லா உயிர்களுக்குமான நீரின் தேவையில் நாங்கள் நிறைவடைவோம், தண்ணீர் அடைவோம். நாங்க சொல்றோம். நான் வரல, வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு சொல்றேன். ஆனால் வந்தால் செய்வோம் என்று பல முறை வந்தவர்கள் சொல்வது எவ்வளவு பெரிய ஏமாற்று. நான் வந்தால் மதுக்கடையில மூடுவாங்கிறாங்க. வந்த போது ஏன் மூடல? அப்ப வாயை மூடுறாங்க. இது என்ன அர்த்தம்? சரி, வந்தால் மதுக்கடைகளை மூடுங்க, வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் காய்ச்சுகிற சாராய ஆலைகளை மூடுங்க. பதில் இல்லை. ஏன் மூடல? இப்ப சொல்றாங்க அம்மையார் ஜெயலலிதா, நான் வந்தால் படிப்படியாக மதுக்கடையை மூடுறேன். இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் அதற்கான அறிகுறி இல்லையே. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல, மருத்துவமனைக்கு பக்கத்துல, கல்லூரிக்கு பக்கத்துல, ஒரு வழிபாட்டு தலத்துக்கு பக்கத்துல இருக்கிற மதுக்கடைகளை யாரும் மூடுங்கன்னு கேட்டோம், மூடல. அப்ப வாக்கை பறிக்க வருகிற போது மட்டும் பசப்பான வார்த்தைகள், பொய்யான வார்த்தைகள், இனிப்பான வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றி 50 ஆண்டுகளாக இவர்கள் ஆட்சி செய்துட்டாங்க. ஐயா கலைஞர் வந்து கச்சத்தீவை மீட்போம்னு தேர்தல் அறிக்கையில கொடுக்கிறார். அறிவார்ந்த எங்க சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். கச்சத்தீவை எத்தனை ஆண்டுகளாக எத்தனை தேர்தல் அறிக்கையில வருது கச்சத்தீவை மீட்போம். கச்சத்தீவை கொடுத்தது அம்மையார் இந்திரா காந்தி. காங்கிரஸ் கட்சியும் அதன் தலைவி அம்மையார் இந்திரா காந்தியும் மான தமிழர்களுக்கு செய்த பச்சை எடுத்து கொடுத்தாங்க. அப்ப கொடுக்கும் போது இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் ஐயா கலைஞர். 1 கோடி தொண்டரை நாங்கள் வைத்திருக்கோம். அதுல 1 லட்சம் பேர் தாக்கி கூட போராடி என் தாய் நிலத்தை எடுத்து என் சிங்களவர்களுக்கு கொடுக்க கூடாது, என் மீனவர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஒரு போராட்டம் செய்யல. கொடுக்கும் போது இந்த பதவியை அம்மையார் இந்திரா காந்தி பதவி விலக வச்சுருவாங்களோ, பதவியை பறிச்சிருவாங்களோ, ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்களோங்கிற அச்சத்துல வாயை திறக்கல. ஆனால் வருகிற ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். இதையும் மான தமிழர்கள் நம்ம நம்பிக்கிட்டு ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் கூட்டணி யாரோட? காங்கிரஸோட. இதனோட நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்கிற பேச்சுக்கே இடமில்லை. கச்சத்தீவு இந்தியாவுக்கு எப்போதும் சொந்தமாக இருந்ததில்லை. இது காங்கிரஸ். கச்சத்தீவை மீட்க போராடும், இது திமுக. ரெண்டும் கூட்டு. இப்ப யாருக்கு போட போறோம் ஓட்டு? எவ்வளவு காலம் ஏமாத்துறது? எவ்வளவு காலமா ஏமாத்துறது? ஜல்லிக்கட்டுக்கு தடை நீக்குவாங்களா ரெண்டு பேரும்? ஜல்லிக்கட்டுக்கு தடை போடப்பட்டதே இவர்கள் ஆட்சியில தான், இவர்கள் ஆட்சியில தான்.